ஆலோசனை கூட்டத்தை நடத்துங்கள். ஏனென்று சொன்னால், விவசாய சங்கம் என்பது விவசாயிகளை பற்றி, நீராதாரத்தை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கிற எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். எனவே தமிழக அரசாங்கமும் விவசாயிகளை இணைத்துக் கொண்டு நீங்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் மத்திய அரசாங்கத்திற்கு, மோடி அரசாங்கத்திற்கு செவிலில் அறைகிற அளவில் நீங்கள் ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்கிறோம். சரி, கொடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கு விவசாய சங்கம்லாம் ஒன்றிணைய வேண்டிய, விவசாய சங்கம்லாம் ஒன்றாக போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை போல தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் நீங்கள் முன்னின்று இந்த நீரை கிடைப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். எனவே ஒத்துழைப்பு தருவதன் மூலமாகத்தான் இந்த தீர்வு கிடைக்கும். எனவே நீங்கள் இந்த வெளியேறுகிற நாள் ஆகஸ்ட் 9. இதை முன்வைத்து மோடி அரசாங்கம் மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுகிற பொழுது என்ன கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொன்னார்களோ, அந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தவிருக்கிறோம். அது விவசாயிகளுக்கான போராட்டம், விவசாயிகள் கோரிக்கை அது. எனவே அதற்கும் நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் போராடி பெற்ற இந்த உரிமையை விவசாயிகள் விடப்போவதே இல்லை. எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தாவது போராடி பெற்ற உரிமையை, நீர், காவிரி நீர் உரிமையை பெறுவோம், பெறுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.